இன்னைக்கு சிட்டி சென்டர் இருக்குது பார்த்தீங்களா? இன்னைக்கு சிட்டி சென்டர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய தோப்பு இருந்துச்சு. அந்த தோப்பில் வந்து ஒரு சைவ மாநாடு நடக்குது. யாழ்ப்பாணத்தை சார்ந்த ஒரு, ஆமாம், அலஸ்காரன பக்கம் ஒரு சைவ மாநாடு.
லஸ்கார்னர் பக்கம்.
அந்த மாநாட்டு முடிவில் இப்போ இவர் தியாகராயர் போய் அவர் வந்து ஒரு உரை நிகழ்த்துறாரு. முதல் பார்ப்பனர் அல்லாதார் பிரகடனம்னே சொல்லலாம். பார்ப்பனர் அல்லாதார் அறிக்கை. அதைய பார்ப்பனர் அல்லாதாருடைய தேவை என்னங்கிறத அவர் பேசுறாரு.
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு அறிக்கை.
ரொம்ப முக்கியமான அறிக்கை. தமிழர்களுடைய வாழ்க்கையில், தென்னிந்தியர்களுடைய வாழ்க்கையில் முதல் அறிக்கை பார்ப்பனர் அல்லாதார் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினாறு டிசம்பர்ல. அந்த இன்னைக்கு இன்னைக்கு சிட்டி சென்டர் இருக்கிற இடத்துல உட்காந்து ஒரு மாநாடு போட்டு அந்த மாநாட்டில் அவர் பேசுறாரு. எப்பா நமக்கு வந்து அரசியலில் பிரதிநிதித்துவம் வேணும், கல்வியில பிரதிநிதித்துவம் வேணும், நம்ம எதுலையுமே நமக்கு இடம் இல்லைப்பா, இன்னைக்கு ஏன்னா எல்லா இடத்துலையும் பிராமணர்கள் இருக்காங்க, நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இயக்கமாக செயல்பட்டாதான்ப்பா நமக்கு இந்த உரிமை கிடைக்கும். பத்து அரசியல் சீர்திருத்தத்தை வேற கொண்டு வரதாக பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல சொல்லிட்டாங்க. நாம எல்லாரும் ஒன்றா உட்காந்து நம்மளுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணிக்கணும்ப்பான்னு பிட்டி தியாகராயர் அறிக்கை, அவர் கையெழுத்து போட்ட அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சு பேசுறாரு.